உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குன்னா இந்த ஷேர் பிசினஸ் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரிங்க, இப்ப 2 லட்சம் ரூபாய்க்கு நாம எங்க போறது?
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஆனா அத சொன்னா கோச்சிக்க மாட்டியே.
என்னங்க இது, சொல்லுங்க.
இல்ல, உன்னோட நகையை வச்சு ஷேர் வாங்கிடலான்னு.
வெச்சுன்னா
அடகு வச்சுதான்.
என்னது, நகையை அடகு வைக்க போறீங்களா?
எதுக்கு கோதை இப்ப பயப்படுற? இப்பதான் சொன்ன என் மேல நம்பிக்கை இருக்குன்னு. இதை பாரு கோதை, நகையை அடகு வைப்போம், வர்ற பணத்துல ஷேரை வாங்குவோம், ஷேரை லாபத்தோட திருப்பி எடுத்து அந்த நகையை சீமந்தத்துக்குள்ள மீட்டு தந்துடுறேன். என்ன யோசிக்கிற?
அது இல்லைங்க, எங்க அப்பா அடகு கடைக்கு போறதே பாவம்னு சொல்லுவாங்க.
என்ன கோதை இது? இதை ஊரெல்லாம் தண்டோரவா போட போறோம். இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரிய போறதில்ல.
சரிங்க, சீமந்தம் முடிஞ்சதும் நான் என் நகையெல்லாம் தரேன். நீங்க அடகு வச்சு ஷேர்ஸ் வாங்கிடுங்க.
சுத்தம். புது கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஷேர் விலை என்ன ஆகும்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இதை பாரு, ஷேரை பொறுத்த வரைக்கும் சூட்டோ சூட்டா வேலையை முடிச்சாதான் நல்லா இருக்கும். நீ தைரியமா நகையை கொடு, அதை வச்சு ஷேர் மார்க்கெட்ல வர்ற லாபத்துல நம்ம குழந்தைக்கு குட்டி பேலஸ் கட்டிடலாம். ஓகேவா? என்ன கோதை யோசிக்கிற?
சரிங்க, காலையில ஆபீஸ்க்கு போறப்ப ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போங்க. ஒருவேளை போறலைன்னா பேங்க் லாக்கர்ல இருக்கிற ஜுவல்ஸும் எடுத்துக்கோங்க.
Thanks கோதை. சரி, இப்ப என் பையன் டேடி என்ன வாங்கி கொடுத்தாருன்னா நீ என்ன சொல்வ?
குட்டி பேலஸ்.
That's good.
எங்க?
பொன்சாமி, நான் வண்டியிலேயே இருக்கேன்.
சார். ஆ
உள்ளே வந்தால் கூட்டம் கூட்டிடும். நீ உள்ளே போய் ராமகிருஷ்ணன் இருப்பார், அவரை கையோட அழைச்சிட்டு வா.
சரிங்க சார்.
ஓகே?
Okay sir. இங்கே ராமகிருஷ்ணங்கிறது யாரு?
அதோ கருப்பு சட்டை போட்டிருக்கார்ல, அவர் தான்.
அவரா?
ம்.
Hello Ramakrishnan sir,
என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்கள் தான்?
என்னையா வாங்க வந்திருக்கீங்க கடைக்கு?
அது இல்லை சார், எங்கள் சார் உங்களை கூட்டு வர சொன்னார்.
என்ன சார் இது? உங்களே யாருன்னு எனக்கு தெரியாது, உங்கள் சார் யாருன்னு எப்படி தெரியும்?
நீங்கள் தானே ராமகிருஷ்ணன்?
ஆமாம்.
அப்போ உங்களை தான் பார்க்கணுன்னு எங்கள் சார் கூட்டு வர சொன்னார். எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட வந்து பேசிக்கிங்க.
யார் அது உங்கள் சார்? அதையும் தான் வந்து பார்த்துறேன் நான்.
வாங்க சார்.
போயிட்டு வந்துடுறேன், ஒரு அரை மணி நேரம் பார்த்துக்க அண்ணா.
Okay sir.
Sir நீங்களா சார்? இவர் ஏதோ சார் கூப்பிட்றாரு சார் கூப்பிட்றாருன்னு சிட்டி கமிஷனில் கூப்பிட்றாரு பயந்துட்டேன் சார் நான்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
வாங்க உட்காருங்க.
என்ன சார் நீ ஷூட்டிங் இல்லையா?
இன்னைக்கு இல்லை, அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். நாம அப்படி போய் பேசுவோமா?
போகலாம் சார்.
ஓகே.
என்ன சார் ஏதோ பேசணும்னு சொல்லிட்டாந்தீங்க, இப்போ கம்முன்னு உட்காந்துருக்கிறீங்க
ஒன்றும் இல்லைப்பா, இந்த டாப்பிக்கை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
சார். என்ன சார் இது? அன்றைக்கி கேட்டால் தென்னடிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ என்னன்னா கார்லேயே சூப்பராக பார் செட் பண்ணி வச்சுக்கிறீங்களா?
இதை பாருப்பா, நான் சாப்பிட்றது இல்லை, அதுதான் உண்மை. இப்போது ஒரு படம் சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு இல்லையா, அந்த டைரக்டர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஏதோ பார்ட்டி கொடுக்க போகிறாராம், 2 பாட்டில் வாங்கி கொடுக்க சொன்னார். அவருக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன்.
நான் கூட உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி தானே சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி சரக்குலாம் நான் சாப்பிட்டதில்லை. நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரை சொல்லி சாப்பிடுவேன் நான்.
உனக்கு இல்லாதையாப்பா, அதில் ஒரு பாட்டில் நீ எடுத்துக்க.
Thank you sir.
Ramki, கவலைப்படாதப்பா, இந்த பாட்டில் உனக்கு தான். உங்ககிட்டேருந்து ஒரு சின்ன ஹெல்ப் வேணுமே.
என்ன சார் இது, இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் பேசினுக்கிறீங்க? என்னையும் ஒரு ஃப்ரெண்டாக மதிச்சு இவ்வளோ பெரிய பாட்டில் தூக்கி கொடுத்துறீங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் செய்வேன், சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை, I need a very small information about Aravind Krishna. அதாவது அரவிந்த் யார், அவன் பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் தெரியணும்ப்பா.
இதெல்லாம் எதுக்கு சார் உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைப்பா, நான் அவனோட அப்பாவை ஆக்ட் பண்ணுறேன் இல்லையா, அவனை பற்றி ஒன்றுமே தெரியாமல் எப்படி அப்பாவை ஆக்ட் பண்ணுறது, அதுக்காக தான் கேட்டேன்.
ஓ, அது வந்து ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது சார். அவர் வந்து ஒரு அனாதை. அவர் தங்கி படித்ததெல்லாம் அந்த படப்ப பக்கத்தில் ராமகிருஷ்ணா மிஷன் ஒரு அனாதை ஸ்கூலு. எனக்கு தெரிஞ்சது இதுதான். நீங்கள் அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா வேணால் அவரை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் வேணால் கொடுப்பாங்க சார். அப்புறமா சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் பாட்டில் கொடுத்த விஷயத்த தயவுசெய்து அரவிந்த் சார்கிட்ட சொல்லிடாதீங்க சார்.
நிச்சயமாக நான் சொல்ல மாட்டேன், நீ கவலையப்படாத ராம்கி. அதே மாதிரி நீயும் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும்.
சொல்லுங்கள் சார்.
நான் அரவிந்த் பற்றி உங்ககிட்ட விசாரிச்சதை நீ அரவிந்த் கிட்ட சொல்லக்கூடாது.
நான் ஏன் சார் சொல்ல போகிறேன், வரேன் சார் நான்.
ராம்கி, 1 மினிட்.
சொல்லுங்கள் சார்.
இந்த
ஐயா, இது எதுக்கு சார் சைட் டிஷ்க்காக கொடுக்குறீங்க? அதெல்லாம் வேணாம் சார், கடையில் நிறையா இருக்குது.
அதுக்கு இல்லைப்பா, நாளைக்கு என்னுடைய டாட்டர்ஸ் பர்த்டே, அதுக்கு அநாத குழந்தைகளுக்கு லட்டு வாங்கி கொடுக்கறதா டிசைட் பண்ணியிருக்கேன். உங்கள் கடையில் தான், அதுக்காக தான் இந்த பணம். இப்போது நாளைக்கு ஆர்ஃபனேஜில் அந்த லட்டு கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். இந்தா 3000 ரூபாய் இருக்குது.
சரி சார், அப்போ நான் வரேன்.
ஆமாம், எப்படி போகிறீங்க? நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்லை சார், அது வந்து பக்கத்தில் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே பொடி நேரம் வந்து கடைக்கு போடுவேன் சார் நான்.
Are you sure?
Sure sir, thanks sir.
Okay, bye.
வரேன் சார். புது வண்டிங்கெல்லாம் டோரே சரி கிடையாது சார்.
வரேன் ராம்கி.
Thanks sir. 1 litre பாட்டில் வேறு கையில் கொடுத்துட்டு டைம் 2 தான் ஆகுது. கடைக்கு போனால் எவனாவது கடைக்கு போவான். ஃபுல்லாக விட்டுக்குன்னு எங்கேயாவது மட்டையாட வேண்டியது தான். நல்லா இருக்கு ஏஆர் சரக்கு.
இந்தாங்க சார். ஆ போடுறேன்.
இதில் ஒரு கையெழுத்து போடுங்க. இது பவர் ஆஃப் அட்டார்னி. உங்க லேண்டை விற்கிறதுக்காக இவங்களுக்கு நீங்க அதிகாரம் கொடுத்துருக்கீங்க. நீங்களும் ஒரு கையெழுத்து போடுங்க. கொடுங்க சார். ஒரிஜினல் நீங்க வச்சுக்கோங்க, காப்பி நீங்க வச்சுக்கோங்க.
சரிங்க.
சரிங்க சார். சார் கரெக்டாக கொடுத்துருங்க சார். இதில் 3 லட்ச ரூபா இருக்குது, சரியா இருக்கான்னு பார்த்துக்குங்க.
நீங்கள் கொடுத்தா சரியாக தான் சார் இருக்கும். நான் ஃபாரின் போக வேண்டியது இருக்கு, அதனால லேண்டை முடிஞ்ச அளவு சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருங்க. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
சார் ஒரு மாசத்துல முடிக்கணும்னு பத்திரத்துல போட்டிருக்கு சார்.
ஆ
என்ன மிஸ்டர் ராமச்சந்திரன், முடிச்சிடலாம்ல?
ஆ முடிச்சிடலாம் சார், முடிச்சிடலாம். ஆ அப்போ நான் கிளம்புறேன் சார். ஆ ரொம்ப நன்றி சார்,
All the best.
ஓகே, வரோம் சார்.
ஆ வாங்க.
ரொம்ப நன்றி
ஆ
வரோம்.
நமக்கு வேண்டியவங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக ஒரு மாசத்துல முடிச்சு கொடுத்துருவாங்க.
நல்லபடியாக முடிஞ்சா சரிதான்.
என்ன ராமச்சந்திரன், 10 நாள்ல லேண்டை வித்துடலாம்ல?
சார். நீங்கள் கவலைப்படாதீங்க, பார்ட்டியை பார்த்தாச்சு, 10 நாள் லேண்டை முடிக்கிறோம், நம்பிக்கையோடு இருங்க
நம்பிக்கைக்காக இல்லை, என் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லி வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு இந்த நகையை வாங்கிட்டு வந்திருக்கேன். திருப்பி கொடுத்தலாம்ல?
சார். இந்த ராமச்சந்திரன் சொன்னால் சொன்னபடி நடக்கும். இந்த லேண்டை 10 நாளில் முடிக்கிறோம். உங்கள் ஒய்ஃபுக்கு 100 பவுன் நகை வாங்கி போட்டு அசத்துறீங்க, போதுமா?
பார்த்து செய்யுங்க.
வாங்க சார்.
அப்பா வர சொன்னேளா?
ஆ ஆமாண்டா, இது கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு உண்டான சம்பளம்.
சரிப்பா.
ராமகிருஷ்ணன் ஒரு 1000 ரூபா அட்வான்ஸ் கேட்டிருந்தான், அதையும் கூட சேர்த்து கொடுத்துருக்கேன்னு சொல்லிடு.
சரிப்பா.
ஒரு நிமிஷம் கண்ணா. இந்த ஷியாமுக்கு சம்பளம். ராமகிருஷ்ணனுக்கு என்ன போட்டிருக்கேனோ அதே சம்பளம் தான் ஷியாமுக்கும். பார்த்து பொறுப்பாக செலவழிக்க சொல்லு.
சரிப்பா.
என்னடா என்ன விஷயம்?
எனக்கு சம்பளம் இல்லைப்பா.
என்னடா சம்பளமெல்லாம் கேட்குற? கடை முதலாளி சம்பளம் கேட்குறத முத முதல்ல இப்போ தாண்டா நான் கேள்விப்படுறேன்.
ஏன்பா எல்லாத்துலேயும் என்னை தூக்கி வச்சு தூக்கி வச்சு உங்ககிட்டேருந்து பிரிக்கிறேள்?
என்னடா சொல்கிற?
ஷாமுக்கு சம்பளம் கொடுக்குறப்போ எனக்கும் கொடுங்கன்னு கேட்குறேன். நீங்கள் இப்படி பாரபட்சம் பண்ணும்போது தான் நான் அனாதைங்கிற உணர்வே வருது.
கண்ணா.
ஆமாப்பா, ஷாம் உங்கள் பையங்கிறதுனால அவனுக்கு சம்பளம் தரேள். நான் அந்நியங்கிறதுனால என்னை கடைக்கு முதலாளி ஆக்கிட்டேள். இது தட்டி கொடுத்து தள்ளி வைக்கிற மாதிரி எனக்கு உறுத்துறதுப்பா. இப்படி எல்லாத்துலையும் பிரித்து பிரித்து தான் பார்க்கணும்னா அப்புறம் ஏன்பா அன்னைக்கு 3 பேர்கிட்டையும் சத்தியம் வாங்கினேள்? அதுக்கு என்னப்பா அர்த்தம்? அப்பா, உயில் விஷயத்துல ராகவன் கிட்டேருந்து என்னை தள்ளி வச்சுட்டேள். இப்போ சம்பளம் விஷயத்துல ஷாம் கிட்டேருந்தும் தள்ளி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாளாப்பா.
கண்ணா, I am sorry. இது என் புத்திக்கு படவே இல்லையே, என்னமோ தெரியல. 1 minute. இந்தா 10,000 ரூபா சம்பளம் போட்டிருக்கேன்டா.
போடிங்கப்பா, முத முதல்ல சம்பளம் வாங்குறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
தீர்காயுஷ்மான் பவா, சௌக்கியமாக நன்னா இருக்கணும்டா. இந்தா கண்ணா, முதல் முதல்ல சம்பளம் வாங்கியிருக்க, என்ன செலவு பண்ண போகிறேங்கிறத அப்பா தெரிஞ்சுக்கலாமா?
ஏதாவது அனாதாசிரமத்துக்கு அப்படியே டொனேட் பண்ணலான்னு இருக்கேன்ப்பா. எனக்கு நீங்கள் இருக்கேள், பாவம் அவளுக்கெல்லாம் யார் இருக்கா? கிளம்புறேன்ப்பா.
ஒரு நிமிஷம் கண்ணா.
கண்ணா, ராகவன் நம்மாத்த விட்டு போய் ஹோட்டலில் தங்கியிருந்தான் இல்லையா? அப்போ எனக்கு இந்த ஃபோட்டோ வந்தது. யார் அனுப்பிச்சிருக்கான்னு தெரியல. இந்த ஃபோட்டோ வந்ததுலேருந்து மனசே சரியில்லடா.
அப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பொண்ணு ராகவனோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு. முன்னாடி இந்த பொண்ணு மேலே ராகவனுக்கு ஒரு சின்ன இது இருந்தது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் கவலைப்படாதீங்க, அவன் தப்பு பண்ண மாட்டான். ஏன்னா அவன் உங்கள் புள்ள.
கண்ணா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் எந்த தப்பு பண்ணினாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். ஆனால் பொண்கள் விஷயத்தில் தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவனால் மீளவே முடியாது. நீ எதுக்கும் அவன் பேரில் ஒரு கண் வச்சுக்கோ.
சரிப்பா.
ஹலோ, சொல்லுங்க மேடம்.
சௌந்தர்யா, என் கேபின் கொஞ்சம் வாங்க.
இதோ வரேன் madam. May come in madam?
Yeah, come in. உட்காருங்க. என்ன சௌந்தர்யா, நேத்து பார்ட்டி முடிஞ்சு எங்க போனீங்க?
எதுக்கு மேடம் கேட்குறீங்க?
இல்ல, மறுநாள் காலையில உங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க ராத்திரி பூரா வீட்டுக்கே வரலன்னு சொன்னாங்க.
அது வந்து என் ஃப்ரெண்டு டெலிவரிக்காக இங்கே வந்திருக்கா, அவளை பார்க்க தான் போயிருந்தேன்.
என்ன சௌந்தர்யா, ஒரு ஃபோன் பண்ணி அம்மாக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல?
ஃபோன் பண்ணி சொல்லான்னு தான் நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டுக்கு பிரசவ வலி அதிகமானதுனால அவளோட ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக போச்சு. அதனால தான் சொல்ல முடியாமல் போச்சு மேடம்.
என்னதான் இருந்தாலும் நீங்க கல்யாணம் ஆகாத பொண்ணு, இந்த மாதிரி நைட்ல வீட்டுக்கு கூட சொல்லாம வெளியே போறது ரொம்ப தப்பு. இனிமே இந்த மாதிரி நடந்துக்காம பாத்துக்கோங்க.
ம், ஓகே மேடம்.
இந்தாங்க சௌந்தர்யா, இந்த தடவை உங்க சேலரியில இன்க்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த வவுச்சர்ல சைன் போட்டு வாங்கிக்கோங்க.
என்ன மேடம் இதில் 7000 போட்டிருக்கு? என் சேலரி 6000 தானே?
ஆமா, ஜென்ரலா 500 ருபீஸ் தான் இன்க்ரிமெண்ட் போட்டு தருவோம். ஆனா ராகவன் தான் உங்களுக்கு 1000 ருபீஸா போட்டு தர சொன்னாரு. எனக்கும் அது நியாயமா பட்டுது. உங்களுக்கு ஓகே தானே?
ஆ ஆ Okay madam.
அப்புறம் என்ன, இந்தாங்க இதில் சைன் போடுங்க.
Thank you madam.
ம்.
Excuse me sir.
Yes, வா சுந்தரியா, உட்காரு. ஆ சார், நான் ஃபைனலைஸ் பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. I call you back. Okay, bye. சொல்லு சௌந்தர்யா.
இது என்ன ராகவன், 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க?
ஸோ what, நீங்கள் இங்கே செய்கிற வேலைக்கு இன்க்ரிமெண்ட் போட்டிருக்கோம்.
செய்யற வேலைக்கு இன்க்ரிமெண்ட் போட்டீங்களா, இல்ல நீங்க செஞ்ச தப்புக்கு பரிகாரம் பண்ணலான்னு போட்டீங்களா?
என்ன சொல்கிற நீ?
ஹோட்டல்ல நடந்த தப்ப மறைக்க பாக்குறீங்கன்னு சொல்றேன்.
சௌந்தர்யா, நடந்த விஷயம் என்னன்னு தெரியாம நான் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். அது தெரியாம இன்க்ரிமெண்ட்டையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசுறேன். வேணாம் சௌந்தர்யா, வீணா என்ன சந்தேகப்படாத.
ராகவன், இன்க்ரிமெண்ட்டை காட்டி என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காதீங்க. எந்த பொண்ணும் இழக்க கூடாதுன்னு நான் இழந்திருக்கேன். அந்த குற்ற உணர்ச்சியில தினம் தினம் நான் செத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன நீங்க விலை பேசி சமாளிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க.
சௌந்தர்யா, சௌந்தர்யா, நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணல. அந்த மாதிரி எண்ணம் என் மனசுல துளி கூட இல்லை. இந்த இந்த இன்க்ரிமெண்ட் மேட்டர் போன மாசமே டிசைட் பண்ணுது. இந்த மேட்டருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ப்ளீஸ் சௌந்தர்யா, நமக்குள்ள நடந்த விஷயம் ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட்.